நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, இந்த பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா my V three ads Thiru M D Sakithi Anandan அவர்களுக்கு ஏன் இன்னும் ஜாமீன் கிடைக்கவில்லை, இதற்கான காரணங்கள் என்ன, இதெல்லாம் தான் அந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். நண்பர்களே, காரணங்கள்: அவர் முதல்ல கைது செய்யப்படவில்லை, அவர் வந்து சரண்டர் தான் ஆயிருக்கிறார். அதனால் அவர் மீது உள்ள வழக்கு நிலைமை என்ன என்பதை இஓடபிள்யூ விசாரித்து அறிக்கை அளித்திருந்தால் வழக்கு வந்து முடிவுக்கு வந்திருக்கும். ஆனால் இன்னும் இஓடபிள்யூ முழுமையாக விசாரணை செய்து அறிக்கை அளிக்காத காரணத்தால் அவருக்கு ஜாமீன் தள்ளி போயுள்ளது. அவர் சரண்டர் ஆன நிலையில் அவர் மீது இருக்கும் வழக்கின் பிரிவு செக்ஷன் மற்றும் அதன் காம்பீரியம் கிராவிட்டின்னு சொல்லுவாங்க முடிவுக்கு வந்தால் ஜாமீன் கிடைக்கும் என்று அறுபது நாட்கள் காத்திருந்தனர். அந்த நேரத்தில் திடீரென்று யோசனையாக அறுபது நாள் செக்ஷன் கிராவிட்டி முடிவுக்கு வந்தது. செஷனரி Bail பெற வாய்ப்பு ஏற்பட்டது. செஷனரி Bail மூலம் வெளியே வந்தால் சில கட்டுப்பாடுகள் இருக்கும். அதனால் ஹைகோர்ட்டில் மெரிட் Bail மூலம் வெளியே வந்தால் கட்டுப்பாடுகள் இருக்காது என்ற எதிர்பார்ப்பில் ஹைகோர்ட்டில் மெரிட் Bail பெற முயற்சி செய்யப்பட்டது. இந்த மெரிட் பெயிலுக்காக சூழ்நிலை காரணமாக கொஞ்சம் நாட்கள் தள்ளி போனாலும் பரவாயில்லை என்ற எண்ணத்தில் விடாமுயற்சியை மேற்கொண்டனர். இறுதியாக ஹைகோர்ட்டில் கேஸ் ஹியரிங் வந்தபோது சில சதிக்காரர்கள் கூட்டமிழந்த வழக்கை திசை திருப்பும் விதமாக சதி செய்து அந்த சதியிலிருந்து சிக்கியிருந்தால் இன்னும் தாமதம் ஏற்பட்டிருக்கும். அவர்கள் செய்த சதியால் இப்போது மெரிட் Bail கிடைக்கவில்லை. அதனால் அவர்கள் செய்த சதியிலிருந்து தப்பித்து விட்டார்கள். சிக்கியிருந்தால் Bail மேலும் ரெண்டு மாதங்கள் தாமதமாயிருக்கும். அதனால்தான் my V three ads M D Thiru Sakthi Anandan அவர்களுக்கு இன்னும் ஜாமீன் கிடைக்கவில்லை. தற்போதையுள்ள சூழ்நிலையில் ஏற்கனவே முடிவாததாக சொல்லப்பட்ட அறுபது நாள் செக்ஷன் கிராவிட்டி முடிந்ததும் செஷனரி Bail விண்ணப்பித்து வெளியே வந்து வரலாம். ஏனெனில் இப்போது அறுபது நாட்களுக்கு பதில் தொண்ணூறு நாட்கள் முடிந்துவிட்டது. அதனால் தாராளமாக செஷனரி Bail விண்ணப்பிக்கலாம். அல்லது உச்சநீதிமன்றத்தில் இந்த சுப்ரீம் கோர்ட் மீண்டும் மெரிட் Bail பெற முயற்சி செய்யலாம். இந்த இரண்டில் எது சரியான தீர்வாக இருக்கும் என்பதை வழக்கறிஞர்கள் ஆலோசனை தர வேண்டும் என்பதை இவ்வளவு நாட்கள் பொறுமையாக இருந்த நிலையில் Bail இன்னும் கொஞ்சம் தள்ளி போகும், இன்னும் கொஞ்சம் காத்திருப்பு அவசியம். நண்பர்களே, இதுதான் நமது எம்டிக்கு வந்து Bail கிடைக்காததற்கான காரணம் அப்படின்னு நம்ம சொல்லப்பட்டுள்ளது. நீங்கள் இந்த தெளிவாக இந்த வீடியோ கேளுங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.